சிவாவை பார்த்து அந்த மிகப்பெரிய ராட்சத முதலை வாயை பிளந்து தாக்க வந்தது. சிவா சுதாரிப்பதற்குள் அந்த முதலை சிவாவை நெருங்கியது. சிவாவின் முகத்தை நெருங்கிய முதலை சற்றென்று முன்னேறாமல் நின்றது. காரணம் புரியாமல் சிவா முதலையின் பின்னே பார்க்கவும் அங்கே முதலையின் உடம்பில் காளிங்கனின் வால் சுற்றி இறுக பிடித்திருந்தது. முதலையை ஒரு அடி கூட அசையவிடாமல் உடும்பு பிடி போல் காளிங்கன் என்னும் ராட்சத ஐந்து தலை நாகம் பிடித்திருக்க முதலை திணறியது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சிவா சற்றென்று காளிங்கனின் மீது ஏறி தனது வாளை எடுத்துக்கொண்டு முதலையை நோக்கி பாய்ந்தான். முதலையின் முதுகில் பாய்ந்து சிவாவின் வாளை எடுத்து முதலையின் முதுகில் பாய்ச்ச சிவாவின் வாள் உள்ளே சொருகி முதலை வலியால் துடித்தது. ஒரு வழியாக காளிங்கனின் பிடியில் இருந்து விடுபட்ட முதலை வாளுடன் நீருக்கடியில் சென்றது. அதை துரத்தி சிவாவும் நீருக்கடியில் சென்றான். நீருக்கடியில் சுமார் 10 மீட்டர் ஆழத்தில் சென்ற முதலை தன்னை துரத்தி வந்த சிவாவை தனது வாளால் அடிக்க முயற்சிக்க சிவா தன் வேக சக்தியை பயன்படுத்தி லாவகமாக முதலையின் முன் சென்று முதலையின் முதுகில் ஏறி வாளை எடுத்து மறுபடியும் முதலையின் முதுகில் குத்த முதலை அந்த இடத்திலேயே தன் உயிரை விட்டது. சட்டென்று ஒரு நீல நிற ஒளி தோன்றி மறைந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த சிவாவிற்கு நீருக்கடியில் நீண்ட நேரம் இருந்ததால் மூச்சு திணறவே அவசர அவசரமாக நீருக்கு மேலே வர நீந்தினான். தனது வேக சக்தியை பயன்படுத்த முயற்சித்த நொடி நீருக்குள் மூச்சு திணறி மூர்ச்சையானான் சிவா. மயங்கிய நிலையில் நீருக்கடியில் சென்று கொண்டிருந்த சிவாவை முதலையிடமிருந்து வந்த நீல நிற ஒளி வந்தடைய சிவாவின் காது மடல்களின் பின்னே நீளவாக்கில் 3 பிளவுகள் உருவாகின. சுறாவின் செவில்கள் போல உருவான அந்த பிளவுகள் வழியே சிவாவிற்கு தேவையான பிராணவாயு சென்றடைந்தது. நீருக்கடியில் தரையில் விழுந்த சிவா சுயநினைவு வந்து கண்விழிக்க, நீருக்கடியில் எப்படி நாம் உயிரோடு இருக்கிறோம் என்று நினைத்து ஆச்சரியப்பட்டான் சிவா. தன் காதுகளுக்கு பின்னால் லேசான வலியை உணர்ந்த சிவா தன் காது மடல்களின் பின் கழுத்து பகுதியில் தொட்டு பார்த்து மீன்களுக்கு இருப்பது போன்று செவில்கள் உருவாகியிருப்பதை உணர்ந்தான் சிவா. நீருக்கடியில் சிவா சுவாசிப்பதற்கான காரணத்தை புரிந்து கொண்டான். அந்த முதலையை கொன்ற சிவாவிற்கு நீருக்கடியில் சுவாசிக்கும் சக்தி கிடைத்திருந்தது. நீருக்கடியிலும் சிவாவால் நிலத்தில் சுவாசிப்பதைப் போன்று சாதாரணமாக சுவாசிக்க முடிந்தது. ஆஹா, இது சூப்பரான பவராக இருக்கே, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம்தான் என்று நினைத்த சிவா குளத்தின் மேற்பரப்பை நோக்கி நீந்தத் தொடங்கினான். குளத்தின் மேற்பரப்பிற்கு நீந்தி வந்த சிவாவை பார்த்து, அப்பாடா சிவா, இப்போத்தான் எனக்கு மூச்சே வந்துச்சு. தண்ணிக்குள்ளே போய் ரொம்ப நேரமாக ஆளக்கானமே, எங்கே முதல்ல கடிச்சு இழுத்துட்டு போயிடுச்சோன்னு நினச்சி பயந்தே போயிட்டு சிவா.
ஆமாம், எப்படி இவ்வளோ நேரம் உன்னால் தண்ணிக்குள்ளே மூச்சை பிடிச்சிருக்க முடிஞ்சது என்று சிண்டு கேட்க, நான் எங்கே சிண்டு மூச்சை பிடிச்சேன்? அந்த முதலை கொன்னதால் கிடைச்ச சக்தியால் தான் இப்போ நான் இங்கே உயிரோடவே இருக்கேன். இல்லைனா மூச்சடைச்சி அப்போவே தண்ணியோட தண்ணியாக போயிருப்பேன். முதலையை கொன்னதால் எனக்கு தண்ணியிலையும் மூச்சு விடுற மாதிரி ஒரு விசேஷ சக்தி கிடைச்சிருக்கு சிண்டு. அதனால தான் இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே என்னால் இருக்க முடிஞ்சது. ஆமாம், என் மேலே உனக்கு அவ்வளவு பாசமா சிண்டு? என்னை ரொம்ப நேரமாக காணோன்னு இப்படி பதற என்று சிவா கேட்க, ஆமாம், அப்புறம் நீ தண்ணிக்குள்ளே போயிட்டா நான் எப்படி இந்த காட்டிலேருந்து தனியாக வெளியே போக முடியும் என்று சிண்டு வேகமாக கூறி பின் சுதாரித்து, இல்லை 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 சிவா, நீ நான் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி சமாளித்தான். அதானே பார்த்தேன், அப்போ நீ தனியாக போகணும்னு நினைச்சுதான் பதறி இருக்குல்ல என்று சிவா கேட்க, சிண்டு சமாளித்து, இல்லை சிவா, சிவா முதல்ல அந்த காளிங்கனை பாரு, அதுதான் உன்னை அந்த முதல்ல கிட்ட இருந்து காப்பாத்துச்சு. அதுக்கு நீ நன்றி சொல்லிட்டு முதல்ல அந்த குளத்தை விட்டு வெளியே வா, நம்ம கதையெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம் என்று சொன்னான் சிண்டு. சிவாவும் காளிங்கனை தடவி கொடுத்து அதற்கு நன்றி சொல்லிவிட்டு பாரிஜாத மலருடன் குளத்தை விட்டு வெளியேறினான். குளத்தை விட்டு வெளியேறிய சிவா கல் மண்டபத்தை அடைந்து சிறிது இளைப்பாறி விட்டு சிண்டுவுடன் ஆசிரமத்திற்கு திரும்ப பயணமானான். 2 நாட்கள் பயணத்துக்கு பிறகு ஆசிரமத்தை அடைந்த சிவா அங்கே திருவிழாவைப் போல ஆசிரமம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை பார்த்து, என்ன சிண்டு, ஏதாவது திருவிழாவே என்ன என்று கேட்க, இல்லையே சிவா, அப்படிலாம் இல்லையே, என்னவா இருக்கும் என்று சிவாவையே திரும்ப கேட்டான். உனக்கே தெரியலையா? சரி வா, நம்ம குருவிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்று கூறி தனது தங்க கவசத்தை மறைய வைத்து சாதாரண உடையுடன் சிண்டுவுடன் ஆசிரமத்துக்குள் நுழைந்தான் சிவா. உள்ளே சென்று பரத்வாஜரை பார்த்த சிவா பாரிஜாத மலரை கொடுத்து, பரத்வாஜரே, இன்னைக்கு எதுக்கு ஆசிரமம் முழுவதும் திருவிழாவை போல இவ்வளவு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்க, சிவா, நாட்டின் இளவரசி கயல் நம் ஆசிரமத்தில் சில நாட்கள் தங்கி போர்க்கலையை கற்றுக்கொள்ள வருகிறார். அவளுக்கு துணையாக அவளது மாமன் செங்கோடனும் வரவிருக்கிறான். அவர்களை வரவேற்கவே இந்த ஏற்பாடு என்று பரத்வாஜர் கூற, இளவரசி, இளவரசி கயல், யார் இந்த இளவரசி என்று சிவா புரியாமல் கேட்கவே, சிவா, உனது தந்தை ருத்ரன், உனது சித்தப்பா கார்கோடனுக்கு பிறகு பிறந்த தமயந்தி என்ற உன் அத்தையின் மகள்தான் இந்த கயல். உனக்கும் அவள் முறைப்பெண்தான், நல்ல வீராங்கனை. ஆனால் என்ன, செங்கோடனுடன் வளர்ந்த காரணத்தினால் அவளுக்கும் சற்று அதிகாரத்திமிரும் அதிகமாகவே வளர்ந்து விட்டது என்று பரத்வாஜர் விளக்க, ஓஹோ, எனது அத்தை மகளா என்று கூறி விடைபெற்று தனது அறையை நோக்கி சிண்டுவுடன் நடந்தான் சிவா. ஆமா சிண்டு, நீ கயலை பார்த்துருக்கிறியா? எப்படி இருப்பா என்று சிவா கேட்க, சிவா மெதுவா பேசு சிவா. இளவரசி உனக்கு அத்தை பொண்ணுங்கிறது நம்ம 4 பேருக்கு மட்டும்தான் தெரியும். இளவரசிய பேர் சொல்லி பேசுறது செங்கோடனுக்கு தெரிஞ்சது நம்ம கதையை முடிச்சிருவான் சிவா. கயல் மேல அவ்வளவு பைத்தியமா இருக்கான் அந்த செங்கோடன் என்று சிண்டு மெதுவாக கூற, நான் இருக்கும்போது நீ ஏன் சிண்டு பயப்படுற, நான் பாத்துக்கிறேன், நீ சொல்லு கயல் எப்படி இருப்பா என்று சிவா கேட்க, என்ன சிவா அத்தை பொண்ண கனவுலையே காதலிக்கிற போல? இளவரசி இந்த உலகத்திலேயே பேரழகி, ஆனா என்ன கொஞ்சம் அதிகாரத்திமிரும் கூடவே இருக்கும் என்று சிவாவுக்கு மட்டும் கேட்குமாறு சிண்டு கூற, நிஜமாவா சொல்ற? நாளைக்கு பார்க்கறேன் கயல் எவ்வளவு பெரிய அழகின்னு என்று கூறினான் சிவா. சிவா சரி சிவா, பாரிஜாத பயணத்துல உடம்பெல்லாம் ரொம்ப சோர்வா இருக்கு, நான் என் அறைக்கு போய் ஓய்வெடுக்கிறேன், நீயும் அத்தை பொண்ணை நினைச்சு கனவு காணாம போய் ஓய்வெடு, நாளைக்கு பார்க்கலாம் என்று சிண்டு அவன் அறையை நோக்கி கிளம்பினான். சிவாவும் தன் அறைக்கு சென்று படுக்கையில் படுத்தவாறே நாளை கயலை பார்க்கும் சந்தர்ப்பத்தை நினைத்து பார்த்து கொண்டே தூங்கினான். அடுத்த நாள் சிவா கயலால் அவமானப்பட போவதை உணராமல் சிவா உறங்க பொழுது விடிந்தது.